நம்மளோட தோர் பொம்மை தான் செமையா இருக்கு. இதை மட்டும் அஜய் பார்த்தானா அசந்துருவான். எங்க அவன் இன்னுமா தூங்கிட்டு இருக்கான்? டேய் அஜய், டேய் அஜய், ஏஞ்சி வந்து பாருடா என்னோட தோர் பொம்மைய எப்படி இருக்குன்னு.
என்ன இவன் காலையிலேயே தோறு மோருன்னு? என்னடா டேய், என்னடா? ஏய் ஏதுடா அது சூப்பரா இருக்கே.
எங்க அப்பா வாங்கிட்டு வந்தாங்கடா நைட்டு, பார்த்தல எப்படி இருக்குன்னு. ஆனா யாரையும் டச் பண்ண விட மாட்டேன் பாத்துக்க. எட்ட இருந்து வேடிக்கை பார்த்துட்டு போக வேண்டியதான். தோருக்கு அப்புறம் அந்த ஊர்ல மாசான ஆளு நான் தான்ப்பா.
என்னடா தோறு மோருன்னு ஓவரா சீனை போடுற? இப்ப பாடுறா என்னோட பொம்மை எடுத்துட்டு வரேன். எங்க பார்த்தல என்னோடது கேப்டன் அமெரிக்கா. இவன்ட்ட யாரும் வச்சுக்க முடியாது. கையில ஷீல்டு வச்சிருக்கான் பாரு, தூக்கி மூஞ்சிலே அடிச்சிருவான். ஓடிப்போ.
என் தோரை விட உன் கேப்டன் அமெரிக்கா பெரிய ஆளா? சரி, நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டு பார்ப்போமா? நீ வேணா உன்னோட ஷீல்டு எடுத்துருவா, நான் என்னோட ஹேமர் எடுத்து வரேன்.
லாலிபப்பு, கேப்டன் அமெரிக்காவோட பவரே இந்த ஷீல்டு தான். இந்த ஷீல்டை தாண்டி அவனை யாரும் டச் பண்ண முடியாது தெரியுமா?
அதையும் பார்த்துடலாமா, ஷீல்டு பெருசா ஹேமர் பெருசான்னு?
நீ எவ்வளவுதான் அடிச்சாலும் என் ஷீல்டை ஒன்றும் பண்ண முடியாதுடி. ஆனா நான் ஒரு அடி அடிச்சேன்னு வச்சுக்க, ஓடு.
அம்மா,
இப்ப தெரியுதாடா யாரு மாசுன்னு? இனிமே இந்த ஹேமரை தூக்கிட்டு இந்த பக்கம் வந்துடாத, ஓடிப்போ.
உன்னை சும்மா விட மாட்டேன்டா. என்னையே அடிச்சிட்டல நீ, இப்ப அந்த சுத்தியலாலே அடிச்சு உன் மண்டையை புழக்காம விட மாட்டேன்டா. எங்க ஓடுற? அட என்னப்பா அவனுங்க இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கானுங்க. ஒண்ணு யாருக்கிட்டயாவது சண்டைக்கு போறானுங்க, இல்லைன்னா இவனுக்குள்ளேயே சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. இவனுங்களோட பெரிய தொல்லையா போச்சப்பா.
சரியான கிறுக்கு பயலுங்கடா ஹரிஷ், விட்றா, அடிச்சிட்டு கிடக்கட்டும், அப்பயாவது புத்தி வரும் அவனுக்கு.
என்னடா இப்படி சொல்றீங்க? அங்க பாடுறா, சுத்தியில வச்சு அடிச்சிட்டு இருக்கானுங்கடா. ஏதாவது ஆயிட போகுதுடா, வாங்கடா சீக்கிரம் போய் பாப்போம்.
அட இந்த பண்டிக்கு என்னாச்சு, ஏன் இப்படி ஓடுறான்? சரி வாடா ஹரிஷ், என்னன்னு போய் பார்ப்போம்.
டேய் நிப்பாட்டு நிப்பாட்டு, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? நீ சுத்தியில வச்சிருக்க, நீ ஷீல்டை வச்சிருக்க, என்னடா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? எப்பொழுதும் அடுத்தவன்ட்ட தானே சண்டைக்கு போவீங்க, என்ன உங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? என்ன பிரச்சனை? ஏய் நீங்க எட்ட போங்கடா, என் மூஞ்சிலேயே அவன் ஷீல்டு அடிப்பானா? அவனை நான் சும்மா விட மாட்டேன்டா. இன்னைக்கு பாரு, இந்த சுத்தியலாலே அவன் நடு மண்டையில நச்சு நட்டிக்க போறேன். இருப்பா இருப்பா லாலிபப்பு, என்னப்பா இப்படி கோவப்படுற? பொறுமையா இருக்கணும்பா. என்னப்பா ஆயுதத்தெல்லாம் எடுக்கிற? வன்முறை தீர்வு கிடையாதுப்பா. டேய் பண்டி, இதுக்கும் உனக்கு சம்மந்தம் இல்லை, ஓரமா போயிடு. இருக்கிற கடுப்புல ஒன்னு அடிச்சிட போறேன். ஏன் மூஞ்சிலே ஷீல்டு அடிப்பானா? இன்னைக்கு நான் யாருன்னு காட்டுறேன், இருடா. டேய் பண்டி, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்ல ஓரமா போடான்னு, போடா ஓரமா. அம்மா.
டேய் லாலிபப்பு, பண்டி ஏன்டா அடிச்ச? டேய் ஹரிஷ் எங்க போறா? பண்டி மண்டை பொழுதுண்டாட்டா. ஐயோ ஐயோ, பண்டி என்னடா இப்படி கிடக்குறான் கையை விரிச்சுக்கிட்டு. டேய் வந்து பாடுறா ஹரிஷ், என்னாச்சுன்னு தெரியல.
டேய் பண்டி பண்டி எழுந்துடுறா, நான் பேசுறது கேக்குதா? ஐயோ பண்டி எழுந்திருக்க மாட்டான்டா கிஷோரு, என்னடா பண்றது? டேய் லாலிபப்பு, நீ தாண்டா நச்சு நடுமண்டையிலே அடிச்சுட்ட, இப்ப பாரு பண்டிய. கிஷோரு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாடா சீக்கிரம், போடா போடா சீக்கிரம் போடா. டேய் மூச்செல்லாம் ஒண்ணுமே இல்லடா, சீக்கிரம் போய் எடுத்துட்டு வாடா. ஐயோ இவன் என்ன காக்கா வாட்டா கையை விரிச்சிட்டு படுத்து கிடக்குறான், நம்ம எஸ்கேப் ஆயிடுவோம்.
எல்லாத்தையும் செஞ்சுட்டு இந்த லாலிபப்பு எஸ்கேப் ஆகி ஓடிட்டானே. நம்ம இருந்தோம்னா நம்மளும் மாட்டிப்போம், நம்மளும் ஓடிடுவோம்.
டேய் பண்டி எழுந்துடுறா, எழுந்துடுறா பண்டி எழுந்துடுறா.
ஆமா, நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் இங்க?
யாரு இவங்கெல்லாம்? யாருப்பா என் மூஞ்சில தண்ணி ஊத்துனது?
பண்டி உனக்கு ஒன்றும் இல்லைல்ல? அப்பாடா இப்போதான்டா நிம்மதியா இருக்கு. டேய் அந்த லாலிபப் இருக்கான்ல, அவன் சுத்திலாலே உன் மண்டையில அடிச்சிட்டான்டா, நீ மயக்கம் போட்டு விழுந்துட்டடா.
என்னது லாலிபப் என் மண்டையில அடிச்சிட்டானா? ஆமா, நீங்களாம் யாரு? இவன் யாரு? ஆமா நான் யாரு? அட யாரா அவன் ஏஞ்சதுல இருந்து எல்லாரையும் யார் யாருன்னு கேட்டுட்டு இருக்கான். டேய் ஹரிஷ், இவனுக்கு என்னடா ஆச்சு? மண்டையில அடிபட்டதுனால ஏதாவது ஆயிருக்குமாடா? என்னடா எல்லாத்தையும் மறந்துட்டானா அவன்? டேய் பண்டி.
ஓ நீ தான் பண்டியா? இது யாரு, உங்க அப்பாவா? சரி சரி. ஆமா இவர் யாரு? இவர் உங்க அப்பாவாடா? ஐயோ மண்டையில் அடிபட்டதுனால எல்லாத்தையும் மறந்துட்டானாடா கிஷோரு. கேப்டன் அமெரிக்கா போய் எங்க அப்பாவான்னு கேக்குறான். நான் டாக்டருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றேன்டா, எனக்கு பயமா இருக்குடா.
டேய் என்னடா அப்படி ஆயிட்ட? உன் பேரு பண்டிடா. இப்ப போனால அவன் நம்ம ஃப்ரெண்டு ஹரிஷ்டா, என் பேரு கிஷோர்டா. ஏய் யாரை பார்த்து மறந்துட்டேன்னு சொல்ற? எனக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கு. உன் பேரு கிஷோர், அது உங்க அப்பா. அப்புறம் அவன் போனானே அவன் பேரு ஹரிஷ், இது அவங்க அப்பா. எனக்கு தான் எல்லாமே ஞாபகம் இருக்கு.
என்னடா கிஷோரு, ஏதாவது ஞாபகம் வந்ததாடா அவனுக்கு? நான் டாக்டருக்கு ஃபோன் பண்ணிருக்கேன்டா, வரேன்னு சொல்லியிருக்காங்க. டேய் இங்க பாருடா பண்டி, நேற்று கூட நம்ம எஸ்ஆர்னோ கேம் விளையாண்டோமே, அதாவது ஞாபகம் இருக்காடா உனக்கு?
என்னது எஸ் ஆர் நோவா? அது எப்படி எஸ் இல்ல நோ? அது என்னது இது எஸ் ஆர் நோ? எனக்கு ஒண்ணுமே புரியலையே, இது என்ன கேமு?
என்னடா இவன் இப்படி ஆயிட்டான்? டேய் பண்டி, இதை பார்த்தாதான் ஏதாவது ஞாபகம் வருதான்னு சொல்லிட்டா. நம்ம கடைக்கு போனப்ப இதை வாங்கணும்னு சொன்னல, உனக்கு தெரியாமே உனக்கு வாங்கி வச்சிருக்கேன்டா, உன் பர்த்டே கிஃப்ட் பண்ணலான்னு. டேய் ஞாபகம் வருதா சொல்லிட்டா, கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லிட்டா.
அட என்னப்பா அது, பால் மூணு வேற வேற கலர்ல இருக்கு, ஷூ ரெண்டு தான் இருக்கு. நம்ம மூணு பேர் எப்படி போட்டுக்க முடியும்? இதை வச்சு நம்ம எப்படி விளையாடுறதுடா?
டேய் இவனுக்கு சுத்தமா ஃபீஸ் போயிடுச்சுடா. இங்க பாருடா, இந்த 3 பால்ல ஒன்று ஃபுட்பாலு, ஒன்று வாலிபாலு, ஒன்று பேஸ்கெட் பால்டா, ஒன்று ஸ்கேட்டிங் ஷூ, ஒன்று நார்மல் ஷூடா. டேய் சுத்தமா உனக்கு ஞாபகம் இல்லையாடா?
இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் நம்ம ஞாபகப்படுத்தினா தாண்டா இவனுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். போனை கூடாண்டா. இப்ப பாரு இவனுக்கு எப்படி ஞாபகம் வர வைக்கிறான்னு. ஹலோ, பேக்கரி ஷாப் தானே? சரி, ஒரு பர்கர் எடுத்துங்க, ஒரு சாண்ட்விட்ஜு, ஒரு மில்க் ஷேக்கு, அப்புறம் ரெண்டு ஐஸ்கிரீமு. உடனே சீக்கிரம் எடுத்துருவாங்க, எமர்ஜென்சி. பண்டி, இதெல்லாம் பார்த்தா உனக்கு ஏதாவது ஞாபகம் வருதாடா? நல்லா பார்த்து சொல்லு. அன்னைக்கு நம்ம பேக்கரி ஷாப்புக்கு போனப்ப நீ கேட்டல, பர்கர் வேணும், சாண்ட்விச் சாப்பிடணும் போல இருக்கு, அப்புறம் மில்க் ஷேக் குடிக்கணும், ஃபிங்கர் சிப்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னல, நல்லா பார்த்து சொல்லு, ஞாபகம் வருதா?
என்னது இதெல்லாம் நான் கேட்டேனா? எனக்கு இதெல்லாம் பார்த்தாப்புல ஞாபகமே இல்லையேப்பா.
சுத்தம். என்னடா ஹரிஷ் இவன் இப்படி சொல்றான்? டேய் இந்த ஐஸ்கிரீம் ஞாபகம் இருக்கா? நீ கூட பிஸ்தா சாப்பிட்ட, நான் வந்து ஸ்ட்ராபெரி சாப்பிட்டேனே, நல்லா பார்த்து சொல்லுடா.
என்னப்பா சொல்ற? இதெல்லாமா நம்ம சாப்பிட்டோம், எனக்கு சுத்தமா ஞாபகமே இல்லப்பா.
என்னப்பா அவன் ஞாபகமே இல்லைன்ட்டு ஒரே வாயில எல்லாத்தையும் சாப்பிட்டுட்ட. அது சரி. டேய் ஹரிஷ், அடுத்து என்னடா பண்றது?
எனக்கு என்னவோ இதெல்லாம் உன்னை ஞாபகப்படுத்த வைக்கிறதுக்காக வாங்கினாப்புல தெரியலையே. இதெல்லாம் உட்காந்து ஒரு வாரமா நீயே சாப்பிடலான்னு வாங்கினாப்புல இருக்கு. டேய் கிஷோரே, காமெடி பண்ணாம ஏதாவது யோசிடா.
அட என்னப்பா நீ என்னையே சந்தேகப்படுற? அடடா அங்க பாருப்பா, டாக்டர் வந்துட்டாங்க.
தம்பி, நீங்க தானே ஃபோன் பண்ணீங்க? யாருக்குப்பா தலையில அடிபட்டிருக்கு?
பண்டிக்கு தான் டாக்டர். இவனுக்கு எல்லாமே மறந்து போயிட்டு டாக்டர். இவனுக்கே இவனை யாருன்னு தெரியல டாக்டர். நான் யாரு நான் யாருன்னு கேட்டுக்கிட்டே இருக்கான் டாக்டர். இவனை ஒருத்தவன் சுத்தியில மண்டையில டங்குன்னு அடிச்சுட்டு போயிட்டான் டாக்டர். அதுல இருந்து இப்படிதான் டாக்டர் இருக்கான்.
தம்பி இங்க வாப்பா, பிளட் ஏதாவது வருதான்னு செக் பண்ணிப்போம். அப்படி திரும்புப்பா, காது பக்கம் பார்ப்போம். காதுலலாம் ஒன்றும் இல்லை, தலையிலயும் ஒன்றும் பிளட் வரல.
அப்புறம் என்னாச்சு உனக்கு? தம்பி, உனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையாப்பா?
டாக்டர், எனக்கு ஒரு சந்தேகம் டாக்டர். இப்போ நாங்கெல்லாம் வெறும் சட்டை மட்டும்தான் போட்டிருக்கோம். நீங்க மட்டும் என்ன டாக்டர் சட்டை மேல ஒரு சட்டை போட்டிருக்கீங்க?
தம்பி, நான் சட்டை மேல சட்டை போடலப்பா, சட்டை மேல கோட்டு போட்டிருக்கேன். இது டாக்டர் கோட்டுப்பா. டாக்டர் எல்லாருமே இந்த கோட்டு போட்டுப்பாங்க.
ஓ, அப்ப நானும் கோட்டு போட்டுக்கிட்டா டாக்டர் ஆயிடுவேனா டாக்டர்?
அது சரி. டேய் ஹரிஷே, இவனுக்கு என்ன டவுட் வந்திருக்கு பாருடா.
சொல்லுங்க டாக்டர், கோட்டு போட்டுக்கிட்டா டாக்டர் ஆயிடுவேனா?
ஹரிஷே, இவங்கிட்ட இன்னும் கொஞ்ச நேரம் பேசணும்னு வச்சுக்க, நம்மளையும் கிறுக்காக்கி விட்டுருவான்டா அவன்.
தம்பி, கோட்டு போட்டுக்கிட்டெல்லாம் டாக்டர் ஆக முடியாதுப்பா. அதுக்கெல்லாம் நிறைய படிக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான்ப்பா டாக்டர் ஆக முடியும். நீ நல்லா படிச்சினா டாக்டர் ஆயிடலாம், ஒன்றும் கவலைப்படாத. இப்போ போலீஸ்லாம் எப்படி யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க, அது போல தான்ப்பா டாக்டர்லாம் இது போல கோட்டு போட்டுப்பாங்க. சரி, அதெல்லாம் விடு. இப்போ உனக்கு ஏதாவது ஞாபகம் வருதா? நல்லா யோசிச்சு பாருப்பா. வேற ஏதாவது செய்யுதா சொல்லு, சொன்னாதான் வைத்தியம் பார்க்க முடியும்.
டாக்டர், எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை டாக்டர்.
சரிப்பா, அப்படியே திரும்பி நில்லு, ஒரு ஊசி போடுறேன். நல்லா தூங்கி எழுந்தேன்னு வச்சுக்கேன், எல்லாம் சரியாயிடும். நல்லா தூங்கணும். தம்பி, ரெண்டு பேரும் கூடயே இருந்து பார்த்துங்க. நல்லா தூங்கி எழுந்திருக்கட்டும். தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமும் சரியாகலைன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் ஸ்பெஷல் டாக்டர் இதுக்காகவே ட்ரீட்மெண்ட் கொடுக்குறவங்கள வர சொல்றேன். சரியாப்பா?
என்னடா இப்படி கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கான்? 3 மணி நேரமா தூங்குறான். நானும் எழுந்திருப்பான் எழுந்திருப்பான்னு பாக்குறேன். ஏன்டா ஹரிஷே, இவன் தூங்கி ரொம்ப நாளா இருக்குமோ?
ஆமாண்டா, எப்ப பார்த்தாலும் ஃபோன் பார்த்துக்கிட்டே இருப்பான். இப்ப பாரு எப்படி தூங்குறான். ஊசி போட்டோன்னே நல்ல தூக்கம் வந்துட்டான் அவனுக்கு. ஓ, என்னாச்சு எனக்கு? நான் ஏன் எங்க படுத்திருக்கேன்? என்ன இடம் இது? ஐயோ,
ஏஞ்சிட்டான்டா ஏஞ்சிட்டான்டா bunty. டேய் என்னடா அப்படி பண்ணிட்ட? உனக்கு memory loss ஆகி எல்லாத்தையும் மறந்து போயிட்டடா. என்ன கூட உனக்கு ஞாபகம் இல்லை, ஹரிஷையும் மறந்துட்டே தெரியுமா? இங்க பாரு என்னெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், இது எதுவுமே உனக்கு ஞாபகம் இல்லடா. மில்க் ஷேக் கொடுக்குறேன், அதுவும் என்னன்னே தெரியலன்னு சொல்றேன். என்னடா இப்ப எப்படிடா இருக்கு bunty?
ஓ, இவ்வளோ நேரம் நான் மெமரி லாஸ்ல தான் இருந்தானா? அப்போ லாலிபப் பைய தலையில அடிச்ச வரைக்கும் தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னே எனக்கு தெரியலையே. டேய், மெமரி லாஸ் ஆனோடனே இதெல்லாம் வாங்கி தரீங்களாடா? இதுக்கு முன்னாடி நான் கேட்டா கூட வாங்கி தர மாட்டீங்க. சரி சரி, அப்படியே மெமரி லாஸாகவே கொஞ்ச நேரம் கண்டினியூ பண்ணுவோம். இவனும் நமக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுப்பானுங்க போல. ஆமா, நீ யாரு? அப்புறம் நான் யாரு? எனக்கு ஒண்ணுமே ஞாபகம் இல்லையே.
சுத்தம் திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்தா ஹரிஷே, இதெல்லாம் ஒண்ணு வேலைக்கு ஆகாதுன்னு நினைக்கிறேன்டா. டேய் அந்த டாக்டருக்கே கால் பண்ணி சொல்லிடுறா.
நல்லா இருக்கும்போது ஒரு ரூபாய்க்கு சாக்லேட் வாங்கி கொடுக்க மாட்டானுங்க. இப்ப பாரு, பர்கரு, சாண்ட்விட்சு, வா எல்லாமே சூப்பரா இருக்கு. மில்க் ஷேக்கு, ஃபிங்கர் சிப்ஸு, ஆஹா ஐஸ்கிரீம் வேற இருக்கு. ஒரு காட்டு காட்டுவோம். டேய், எனக்கு பிஸ்தா ஐஸ்கிரீம் தானே பிடிக்கும்.
ஆமா, இப்ப ஏதோ சொன்னீங்க பிஸ்தானே, அப்ப உனக்கு எல்லாம் ஞாபகம் வந்துட்டாடா? டேய் bunty, உண்மையை சொல்டா, ஞாபகம் வந்துட்டாடா?
பிஸ்தாவா? நான் ஐஸ்கிரீம் பிசு பிசுன்னு இருக்குன்னு சொன்னேன்டா. ஆஹா, வாயை விட்டு நம்மளே மாட்டிப்போம் போலே. சரி சரி, எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, நான் படுக்கிறேன்ப்பா, என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
பசங்களோ, இங்க யாருக்குப்பா உடம்பு சரியில்லை? டாக்டருக்கு ஃபோன் பண்ணியிருந்தீங்களே, சொல்லுங்கப்பா. யாருக்கும் மெமரி லாஸ் ஆயிட்டுன்னு சொன்னாங்க. என்னப்பா தலையில அடிபட்டிருக்கா? பேசுறானா? நல்லா சாப்பிட்றானா? அதெல்லாம் எதுவும் ப்ராப்ளம் இல்லை?
ஆமா டாக்டர், எனக்கு ஒரு டவுட்டு. டாக்டர்னா ஒயிட் கோட்டு தானே போட்டிருப்பாங்க, நீங்க என்ன கிரீன் கலர்ல போட்டிருக்கீங்க?
அதுவாப்பா, நாங்கள் மெண்டல் ஹாஸ்பிட்டல்லேருந்து வரோம். எங்கள் யூனிஃபார்ம் வந்து கிரீன் கலரில் தான்ப்பா இருக்கும்.
ஆத்தே, மெண்டல் ஹாஸ்பிட்டலா?
ஆஹா, இப்படியே நம்ம மெயின்டைன் பண்ணோம் கொண்டு போய் மொத்தமா சேர்த்துருவானுங்க. பாப்போம் என்ன நடக்குதுன்னு, இல்லைன்னா வேஷத்தை கலைச்சிட வேண்டியதுதான்.
என்னப்பா தம்பி, உனக்கு இன்னும் எதுவுமே ஞாபகம் வரலையா? சரி, அப்போ நீ படு டேபிள்ல. நர்ஸ், அந்த இது எலக்ட்ரிக் ஷாக் கொடுப்போம்ல, அதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணுங்க. தம்பிக்கு எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்து பார்ப்போம்.
ஓகே டாக்டர். டாக்டர் சின்ன பையனா இருக்கான், பவர் கம்மியா வச்சா போதும்ல டாக்டர். தம்பி இப்ப வைக்க போற எலக்ட்ரிக் ஷாக்ல உனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துரும் பாரு. இப்ப எப்படி பாருக்கு? என்னப்பா என்ன டாக்டர் இந்த பையன் ஒரு ரியாக்ஷன் இல்ல. என்ன டாக்டர், எப்படி டாக்டர் தாங்குறான் அந்த பையன்?
இன்னும் நீங்கள் அரை மணி நேரம் கொடுத்தாலும் அந்த பையன் தாங்குவான். ஏன்னா நீங்கள் சுவிட்சே ஆன் பண்ணல, ஆன் பண்ணால் தானே பவர் வரும். என்ன நர்ஸ் நீங்கள் இதை போய் எடுத்து வந்திருக்கீங்க? இது இனிஷியல் ஸ்டேஜில் அன்கான்ஷியஸாக இருக்கிறப்ப பண்ணுறது நர்ஸ். இப்போ நம்ம கொடுக்க போகிறது வந்து அவனுக்கு எலக்ட்ரிக் ஷாக். சரி சரி, இந்த பையனுக்கு இங்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது, அழைச்சிட்டு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம். வாங்க வாங்க தம்பி எழுந்திருப்பா. நர்ஸ் எக்யூப்மெண்ட்டை மாற்றி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நம்ம ஹாஸ்பிட்டல் போனால் தான் செக் பண்ண முடியும். நீ வா, நம்ம மென்டல் ஹாஸ்பிட்டல் போயிட்டு உனக்கு எல்லா செக்கப்பும் பண்ணிட்டு அப்பயும் உனக்கு ஞாபகம் வரலன்னு வச்சுக்கேன், ஒரு 10 நாள் வச்சிருந்து ட்ரீட்மெண்ட் பண்ணால் சரியாயிடும்பா. வாப்பா வாப்பா போகலாம்.
என்னது மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு? ஆகா பண்டி, இதுக்கு மேலே நம்ம கண்டினியூ பண்ணோம் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாதுடா. பேசாம வேஷத்தை கலைச்சிட்டு என்னன்னு உண்மையா ஒத்துக்கடா. எழுந்துடுறா பண்டி. டாக்டர் டாக்டர் எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துச்சு டாக்டர். டாக்டர் எங்க பாருங்க டாக்டர், என் ஃப்ரெண்டு கிஷோர், அவன் ஹரிஷ் டாக்டர். நாங்க கூட நேற்று எஸ்ஆர்னோ கேம் விளையாண்டோம் டாக்டர். எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கு டாக்டர், எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கு டாக்டர். நீங்க வேணா டெஸ்ட் பண்ணுங்களேன். நர்ஸ் ரொம்ப thank you nurse, நீங்க கொடுத்த ட்ரீட்மெண்ட்ல தான் எனக்கு இப்படி சரியா இருக்கு. ரொம்ப thank you nurse, ரொம்ப thank you nurse.
பா நிப்பாட்டு. அவங்க பவரே ஆன் பண்ணாம உனக்கு ஷாக் கொடுத்துருக்காங்க, அதுல உனக்கு சரியாயிடுச்சா? இதெல்லாம் நம்புறாப்புல இல்லையே, ஏதோ தப்பா இருக்கு.
இல்ல டாக்டர், எனக்கு உண்மையாவே எல்லாமே ஞாபகம் வந்துட்டு டாக்டர். உண்மையாவே டாக்டர், நம்புங்க டாக்டர், நம்புங்க நர்ஸ். நர்ஸ் சொல்லுங்க நர்ஸ். டேய் கிஷோர், நீயாவது சொல்லண்டா. நம்ம கூட பொங்கலுக்கு நடந்த சாக் ரேஸ்ல கலந்துக்கிட்டோம்லடா. நான் கூட லாலிபப்பை கீழே தள்ளி விட்டுட்டு ஓட விடாம பாத்துட்டேன்னு சொல்லுடா. அன்னைக்கு கூட மலருக்கும் எல்சாவுக்கும் சர்ப்ரைஸா பர்த்டேக்கு பார்ட்டி வச்சோம்ல, சொல்லுடா. எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துட்டா, சொல்லுங்கடா ரெண்டு பேரும்.
ஆமா டாக்டர், இவன் சொல்றதெல்லாம் உண்மைதான் டாக்டர். இதெல்லாமே நடந்ததா உனக்கு ஞாபகம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் டாக்டர்.
ஓ ஐ சி, ட்ரீட்மெண்ட் கொடுக்காம ஞாபகம் வந்துருச்சு. It's miracle. ஓகேப்பா, கொஞ்சம் பார்த்துங்க, கேர்ஃபுல்லாக இருந்துங்க. ஏதாவதுன்னா சொல்லுங்க, இமீடியட்டாக இன்ஃபார்ம் பண்ணிடணும். நர்ஸ் எக்யூப்மெண்ட்லாம் எடுத்துட்டு வாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம். எப்படி தான் சரியானதுன்னு நம்பவே முடியலையே.
அப்பாடா பண்டி, இப்பதான்டா உயிரே வந்திருக்கு. டேய் உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, எல்லாம் ஞாபகம் இருக்குல்லடா. ஹரிஷே ஒன்றும் பயப்படாத, எனக்கு எல்லாம் ஞாபகம் வந்துட்டு நான் நார்மலாக ஆயிட்டேன். டேய் என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்குன அந்த லாலிபப்பை இப்போ பாரு என்ன பண்றேன்னு.